கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஒரு ஏழை பெண் தன்னுடைய வியாதியில் தவிக்கும் சிறு பிள்ளைக்கு திராட்சை கொண்டு வரும்படி பக்கத்தில் இருந்த ஒரு திராட்சை தோட்டத்தில் போய் அங்கிருந்த காவல்காரனிடம் தன்னிடம் இருந்த பணத்தை கொடுத்து கொஞ்சம் திராட்சை கொடுக்கும்படி வேண்டினாள். ஆனால் அந்த காவல்காரனோ அந்த பெண்ணின் ஏழை நிலைமையை கண்டு விரட்டினான். கொஞ்சமும் கொடுக்க முன் வரவில்லை. அந்த சமயத்தில் அந்த பக்கம் வந்த அந்த நாட்டு ராஜாவின் மகள் நடந்த காரியத்தை கண்டாள். அந்த பெண்ணை அழைத்து என்ன நடந்தது என்று விசாரித்தாள். அப்பொழுது அந்த பெண் தன்னிடம் இருந்த சிறு பணத்தை அந்த இளவரசியிடம் கொடுத்து, அம்மா, இந்த பணத்தை எடுத்துக்கொண்டு என் மகளுக்கு திராட்சை பழம் தாருங்கள் என்று வேண்டினாள். அப்பொழுது அந்த இளவரசி அந்த பெண்ணை பார்த்து, உனக்கு புரியவில்லையா? இந்த தோட்டம் என்னுடைய தகப்பனாருடையது. என் தகப்பனார் ஒரு வியாபாரி அல்ல, அவர் இந்த நாட்டின் ராஜா. அவர் பணத்திற்கு கொடுப்பவர் அல்ல. உனக்கு வேண்டிய மட்டும் திராட்சை பழங்களை எடுத்துக்கொள் என்று கூறினாள். அந்த பெண் தன் மகளுக்கு வேண்டிய திராட்சை பழங்களை எடுத்து சென்றாள். தேவன் கொடுக்கும் ரட்சிப்பும் இலவசமே. அது இலவசமாய் இருப்பதால் தான் அநேகர் அதை பெற்றுக்கொள்ள முன் வருவதில்லை. அதே உங்கள் சரீரங்களை கொடூரமாய் கீறி கொள்பவர்களுக்கு பரலோக ராஜ்யம் உண்டு என்றால் அநேகர் முன் வருவார்கள். அல்லது சில காரியங்களை நீங்கள் செய்தால்தான் ரட்சிப்பு உண்டு என்றால் அதையும் செய்ய ஆட்கள் முன் வருவார்கள். ஆனால் ரட்சிப்பு இலவசம் என்றால் மனிதனுடைய மூளையில் அது எப்படி, நான் எதுவும் செய்யாமலே எனக்கு பரலோக ராஜ்யம் எப்படி கிடைக்கும் என்று யோசிக்கிறார்கள். எந்த கிரியைகளினாலும் அந்த விலையேறப்பெற்ற ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு சிலர் மிகவும் நல்லவர்களாக, மற்றவர்களுக்கு வாரி வழங்குபவர்களாக, அவர்களது தேவைகளில் உதவி செய்பவர்களாக இருப்பார்கள். அதை காணும் மற்றவர்கள் இவர்களுக்கு நிச்சயம் பரலோகம் உண்டு என்று நினைப்பார்கள். இவர்களுக்கு கிடைக்காவிட்டால் வேறு யாருக்கு என்று சொல்வார்கள். ஆனால் வேதம் திட்டவட்டமாக சொல்லுகிறது, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல என்று. இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில் கோர பாடுகள் பட்டு தம்முடைய மாசில்லாத இரத்தத்தை சிந்தி நமக்கு இந்த ரட்சிப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதை நாம் எந்த விலை கொடுத்தும் வாங்க முடியாது. நம்முடைய எந்த நல்ல கிரியைகளும் அதற்கு எந்த வகையிலும் ஈடாகாது. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று வேதம் கூறுகிறது.
அந்த விலையேற பெற்ற ஈவாகிய இலவசமான இரட்சிப்பை நாம் விசுவாசித்து பெற்றுக்கொள்வோமா? நாம் செய்ய எந்த காரியங்களும் நம்மை பரலோகத்தில் சேர்க்கவே முடியாது. கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு விசுவாசத்தினாலே அந்த ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்வோமாக. எந்த பணமும் உடலை வருத்துதலும் நற்கிரியைகளும் செய்ய முடியாததை நம் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் வைத்து விட்டார். அந்த இரத்தத்தினால் கழுவப்பட்டாலே போதும், நாம் ரட்சிக்கப்படுவோம், பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியாவோம். அந்த இளவரசி சொன்னது போல பரலோக ராஜ்யம் முழுவதும் நம் பரம தகப்பனுக்கு தான் சொந்தம். அதை பெற்றுக்கொள்ள நாம் எந்த கிரியத்தையும் எந்த சம்பிரதாயங்களையும் செய்ய வேண்டியதில்லை. நம் பாவங்களை கர்த்தரிடம் அறிக்கையிட்டு ரட்சிப்பை இலவசமாக பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.